வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் இந்து மதத்தினருக்கு சீற்றமும் கோபமும் வரவே வராதா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. சமீபத்தில் தமிழகத்தை ஆளும் கட்சியின் மக்களவை உறுப்பினரும் பல லஞ்ச புகார் சாத்தப்பட்ட முன்னாள் மத்திய அமைச்சரும் இந்து மதத்தினர் போற்றும் கடவுள் ராமரை பற்றி மிக அவதூறாக பேசியுள்ளார். தனது கட்சியினர் பேசியிருப்பது குறித்து அதனை மறுத்துள்ளதாகவோ அல்லது கண்டனம் தெரிவித்துள்ளதாகவோ கட்சி தலைவரிடமிருந்து எந்த செய்தியும் இதுவரை வரவில்லை. இவர்கள் இந்து மதத்தை குறித்து அவதூறாக பேசுவது இது முதல் முறை அல்ல. அவர்களுக்கு இது வழக்கமாகிவிட்டது போலும். முன்னாள் முதலமைச்சர் ராமர் எந்த கல்லூரியில் பொறியியல் படித்தார் என்று கிண்டலாக கேள்வி எழுப்பினார். முன்னாள் முதலமைச்சரின் பேரனாகிய இந்நாள் அமைச்சர் இந்து மதத்தினர் போற்றும் சனாதன தர்மத்தை கொச்சைப்படுத்தி, சனாதன தர்மம் என்பது மலேரியா, டெங்கு போன்ற காய்ச்சலை ஏற்படுத்தும் கொசுவை அழிப்பது போல் ஒழிக்க வேண்டும் என்று கூறினார். இந்து மதத்தின் கோட்பாடுகளையும் வழிமுறைகளை பற்றியும் பல வருடங்களாக இவர்கள் அவதூறு பேசுவதை தமிழகத்தில் நாம் கேட்டு வருகின்றோம். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், இதுபோன்ற அவதூறு பேச்சு தொடர்ந்தாலும் இந்து மதத்தை சார்ந்த பெருவாரியான மக்கள் இந்த பேச்சை பற்றி அதிகமாக அலட்டிக் கொள்வதில்லை. இந்த நிலை இந்து மதத்தை தூற்றுபவர்களுக்கு மேலும் ஊக்கமளிக்கிறது. இந்து மதத்தினரின் இந்த செயல்பாடு ஏன்? இந்த மௌனம் ஏன்? தமிழ்நாடு பல நூற்றாண்டுகளாக ஒரு ஆன்மீக பூமியாகவே விளங்கி வருகிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆயிரக்கணக்கான இந்து மத ஆலயங்கள் தமிழகத்தில் உள்ளன. லட்சக்கணக்கான இந்து மதத்தினர் தமிழகத்தில் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்களாக கோவில் திருவிழாக்களில் பக்தி பரவசத்துடன் பங்கேற்கின்றனர். இந்து மதம் தமிழகத்தில் என்றும் போல் இன்றும் நிலைத்து விளங்கி வருகிறது. லட்சக்கணக்கான இந்து மதத்தினர் வாழ்ந்தாலும் இந்து மதத்தினரை குறித்து அவதூறு பரப்ப இந்து மத எதிர்ப்பாளர்களுக்கு துணிவு ஏற்படுவது எதனால்? இது ஒரு முக்கியமான கேள்வி. இஸ்லாம் மதத்தை குறித்தோ, கிறிஸ்துவ மதத்தை குறித்தோ, சீக்கிய மதத்தை குறித்தோ யாரும் விமர்சித்தால் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்கள் கொதித்து எழுவர். விமர்சித்தவர்களுக்கு பாதுகாப்பே ஒரு கேள்விக்குறியாகிவிடும். ஆனால் இந்து மதத்தினர் மாறுதலாக நடந்து கொள்வதற்கு காரணம் என்ன? ஏன்?
இந்து மதத்தை குறித்து விமர்சனம் செய்தால் அதை இந்து மத மக்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் இந்து மதத்தின் அடித்தளத்தின் பலத்தினை குறித்து இந்து மத மக்களுக்குள்ள அசாத்திய நம்பிக்கை என்பதே. பல நூற்றாண்டுகளாக உள்ள இந்து மதத்தினை குறித்து யாரும் அவதூறு பேசினால் அதனால் இந்து மதம் பலவீனம் அடையாது என்ற நம்பிக்கைதான். மேலும் இந்து மதத்தின் அடிப்படையான சனாதன தர்மத்தின் மையமாக கூறப்பட்டுள்ள வெறுப்பின்மை என்ற தத்துவத்தின் மகிமையும் இந்து மதத்தின் குறித்து யாரும் கூறும் அவதூறுகளை இந்து மதத்தினர் பொறுத்துக் கொள்வதற்கு ஒரு காரணமாகிறது. இந்து மதத்தினை குறித்து வெறுப்பும் அவதூறும் கூறுவோரிடம் ஒரு சகிப்புத்தன்மையை இந்து மதத்தினர் பாரம்பரியமாக கடைபிடித்து வருகின்றனர். பெருவாரியான இந்து மதத்தினரின் இத்தகைய மனப்போக்கினால்தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இஸ்லாமிய மன்னர்களும் ஆங்கிலேயர்களும் இந்துக்களிடமிருந்து பெரிதான எதிர்ப்பு இல்லாமல் சில சமயங்களில் ஆதரவுடன் பல நூற்றாண்டுகள் இந்தியாவை ஆள முடிந்தது. எது இருப்பினும் இத்தகைய அவதூறு பேசுபவர்களை பொறுத்து கொள்ளும் இந்து மதத்தினரை குறித்து அவர்கள் தங்கள் மதத்தினை குறித்து தன்மான உணர்ச்சி இல்லாதவர்களோ என்ற பலருக்கும் தற்போது சந்தேகம் ஏற்பட்டு வருகிறது. இத்தகைய நிலையில் சிலர் இந்து மதத்தினர் போற்றும் கடவுள் ராமர் குறித்து அவதூறாக பேசிய நிலையில் இதனை சனாதன தர்மத்தின் அடிப்படையில் சாத்வீகமாக தமிழகத்தில் வாழும் இந்து மதத்தினர் வெறுப்பு உணர்ச்சி இல்லாமல் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். இதற்கு ஒரே நாகரிகமான வழி சனாதன தளத்தில் கூறிய வழி, வரும் பாராளுமன்ற பொது தேர்தலில் இந்து மதத்தின் மீது அவதூறு கூறுபவர்களுக்கும் அவர் சார்ந்த கட்சிகளுக்கும் இந்து மதத்தினர் தங்களது வாக்குகளை அளிக்கக்கூடாது. அவதூறு பேசியவர்களும் அல்லது அவரது கட்சி தலைவரும் இந்து மக்களிடம் அவதூறு பேசிற்கு நிபந்தனையின்றி மன்னிப்பு கேட்டால் சனாதன தர்மத்தில் நம்பிக்கை உள்ள இந்து மதத்தினர் அவர்களை மன்னித்து விடவும் கூடும். இதுதான் சனாதன தர்மத்தின் பெருமை. மேற்கூறிய கருத்துக்களை தங்களது நண்பர்களிடமும் உறவினர்களிடம் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம், நன்றி.